Papanasam Srinivasa Perumal திருக்கோவிலில் நாகர் சன்னதியில் பெரிய நல்ல பாம்பு தனது சட்டையை அவிழ்த்துள்ளது. திரளான பக்தர்கள் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் சன்னதி தெருவில் அமைந்துள்ள பாவம் தீர்த்த பெருமாள் என்று அழைக்கப்படும் பாபநாசம் சீனிவாச பெருமாள் திருக்கோயில் பிரகாரத்தில் உள்ள நாகர் சன்னதியில் நாகர் சிலையை சுற்றி மிகப்பெரிய நல்ல பாம்பு ஒன்று தனது சட்டையை சிறிதும் உடையாமல் களையாமல் அப்படியே அவிழ்த்துள்ளது. இது புரட்டாசி மாதம் என்பதால் பக்தர்கள் இடையே பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. திருக்கோவிலில் வேண்டுவோருக்கு பாவங்கள் நீக்கும் தலமாகும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பாபநாசம் பகுதியில் இச்செய்தியை கேள்விப்பட்டு திரளான பக்தர்கள் திரண்டு வந்து நாகர் சந்நிதியில் பாலாபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். நிகழ்ச்சியில் பாபநாசம் இந்து சமய அறநிலையத்துறை கோயில் செயல் அலுவலர் விக்னேஷ், ஆய்வாளர் லட்சுமி, ஆன்மீக ஒருங்கிணைப்பாளர் செந்தில், ரஜினிபாய், எழுத்தர்கள் முருகபாண்டியன், பாலு மற்றும் திரளான பக்தர்கள், பெண்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். Tamil Nadu Pudugai star news செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.